அப்படி அம்மா சத்தியமா டைட்டா பிடிங்க. டைட்டா இன்னும்
வலை நல்ல மேஸ்திரி. ஆ
எடுறா, எடு அங்க எடுறா. டேய் மேல ஓடி அடி, மேல ஓடி அடி.
தெளிவா இருக்கா பாத்துக்க.
இப்படி அடி, இப்படி அடி, இப்படி அடி, அப்படி அடி.
தெளிவா இருக்கா? தெளிவா இருக்குல்ல?
இல்ல இல்ல வாங்க, வெளிய வாங்க, வெளிய வாங்க.
மாலை மாலை சேர்த்தாங்க, மாலை சேர்த்தாங்க சீதா. வாங்க வாங்க, அந்த மடிமே வந்துட்டாரு. இருடு இருடு இல்ல மாலை சேர்த்தாங்க, என்ன குண்டுக்குள்ள வராது. மாலை நீ சேர்த்தாங்க பண்ணுங்க. ஏ என்ன பண்ண என்ன பண்ண சொல்லிக்க. அள்ளி வாங்க மாலை. வாங்க, குண்டு வேற செருத்துக்கிறப்பா. சரிதா வாங்கடா ராமசாமி. போட்டு ஐம்பது ஒரே போட்டு வாங்க.
வாங்க, இலங்கை தண்ணி.
அரபிக்கடல்ரா. என்ன அரபிக்கடல் தானே இது? ரிவர்ஸ் ரிவர்ஸ் ரிவர்ஸ். செயின் வந்துட்டா, செயின் வந்துட்டா. ஏ உங்களும் செயின் வந்துட்டு ரெக்குல வாங்கி வைக்கலையே. யாரு சீதா போட்டி விடுறான். இப்படி மாத்திரம் ஒரு தப்பா கட்டிருக்கோ? ஆ எப்பவுமே இங்கே தான் முன்னாடி வருது. வாங்க வாங்க.
வருது வருது வருது.
கீழே கீழே.
ఆడపోతే ఈడపోతే అమ్మ
ஆடு போத்தே வீடு வீடு போத்தே வீடு. டைலாக் சொல்லு. வாங்க, நீ மாலை மாலை வாங்கி
ஏய்
ఛత్రపతి
ஒத்தே வீடு தானே.
வாங்க வாங்க, இலங்கை தண்ணி, இலங்கை தண்ணி.
மாலை செயினை பிடிச்சிருச்சுன்னா அக்கதான் செய்யும்.
ஏய்
மேல மேல
தண்ணி.
சாமி சார் மடியோட வைக்கலானே. அம்மா
ஏலோ ஏலோ இல்லாட்டி வாங்க வாங்கடா தோலா
அல்லே அல்லேமா அல்லே
வாங்க நடுவலாம்.
டிஸ்கோ தான் ஓடி வருது, நம்மளை புறக்க வைக்கணும்னு வேற என்ன செய்ய? இந்த தொட்டியில தொட்டியில ஓட்டுற கலர் மீன், சிவப்பு மீன்.
சர்க்கார்
வரட்டு வரட்டு.
கை ஊத்தியோ நடுமால வாங்க, இங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. புடிங்க புடிங்க, லைட்டா புடிங்க. இந்தா புடிங்க, இந்தா புடிங்க, லைட்டா புடிங்க. அம்மா சத்தியமா லைட்டா புடிங்க. இந்தா புடிங்க.
தாய் என்னும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவி.
இனியே
வாங்க, லைட்டா வாங்க.
படிக்க முடியல நானு.
இந்தா
இதுக்கு
லைட்டா புடி, லைட்டா வாங்க.
அதான் வாய்ஸ் கட் பண்ணிடுறேன்.
ராமையா ராம, இன்னொரு படி, இன்னொரு படி.
அப்படியா?
அப்படியே போட்டு விடு வீடியோ.
லைட்டா இன்னும் கொஞ்சம்.
பார்த்து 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 அவங்களுக்கே தூண்டி வித்துட்டு எத்தனை சொன்னா இந்த கப்பியை ஒழுங்கா போட மாட்டேங்கிறா. பாட்டுக்கு பாட்டு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்,
வீடியோல நம்மள அசிங்கப்படுத்திட்டா ஒருத்தன்.
பாட்டுக்கு பாட்டு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். கப்பியை ஒழுங்கா எடுத்து விடா எடுத்து விடான்னு.
வீடியோ வச்சுட்டா தெரியுது.
ஓகே தாத்தா தெரியுறீங்களா? அதான் தெரியுறீங்க. ஆ தெரியுறீங்க. மடியாம இருந்தா இப்போ முகம் தெரியுதுல இப்போ. ஆமாம் தாத்தா தான் ஆல் ரவுண்டு பார்த்துக்கிறங்க.
கையெழுத்துல கொஞ்சம் நோட்டணும் பாரு.
அடுத்த ஓட்டு தான் இதில் கட்டிடுவோம். செல்லானா கீழே விழுந்தோடனே கதை மோகையா. அதான் கீழே விழுந்தோடனே கதை மோகையா டமால்.
இந்த பத்தாவது நாள்
ரைட்டு.
பத்தாவது நாள் மொதல் வலை வாங்குறோம். ரைட்டு தாத்தா.
என்ன?
சொல்லிட்டு இருந்தா
எடுக்காத.
நான் எடுத்தா தாண்டா ஆடாம வரேன்.
தாத்தா ஏய் தாத்தா கிளம்புங்க தாத்தா.
கிழக்கு தண்ணியோட தண்ணிலாம் இல்லையே. கிழக்குங்களா அந்த கிழக்கு தண்ணியோட
இல்ல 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 ஒரு
கூனி பிச்சை தானே. கீழே ஓடிடுறா கைத்த உருவிடா, கீழே ஓடிடு கைத்த.
எந்த
தண்ணி ஃப்ரீசரில் வச்சா கூட இவ்வளோ கூலிங்காக இருக்காது போல.
சரியா சரியா கொஞ்சம் நூறு கூலி பிச்சை
ஆ நூறுரூவா தண்ணி அப்போ எவ்வளோ கூலிங்காக இருக்குன்னு பாருங்க.
தண்ணியில தண்ணியை குடிச்சு சோறு வைத்தாங்க தாத்தா.
அப்படியே அள்ளியேத்து, அப்படியே அள்ளியேத்து.
கூட எடுத்துறா, கூட எடுத்துறாங்க.
கூனி இருபது வட்டி சரக்கு,
ஆரியா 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 ஆரியா
ரெண்டே ரெண்டு கிளாஸ் கிடக்கு.
ஆரியா ஆரியா.
இருபது வட்டி வரும் சரக்கு.
எனக்கு இருபது இருபத்தஞ்சு வட்டி வர முடியாது. சரி, தேனா
இருபது வட்டி இருபத்தஞ்சு. ஆமா.
டைனமோ டைனமோ வேணும்.
ஒரு சீதா தேனா வச்சு கொடு.
சீதா கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண.
டைனம் எங்கே இருக்கு?
Dynamo dynamo dynamo.
கவர் எடுத்தா அவ்வளோதானா? பானை எல்லாத்தையும் கொண்டு போடல. சரி, கத்தி கத்தி தூக்கி கத்தி இல்லை.
கத்தியா? இந்தாப்பா கத்தி.
அது பானை பண்ணி எழுதி போக என்ன வேணும் சீதா?
நம்பரா? என்ன அப்படிங்க? நம்பர் பார்த்து சொல்லவா? நம்பர் எத்தனை? நம்பர் எத்தனை போட்டுருக்கு?
பத்தாவது நாள் மொதல் வலைக்கு எங்களுக்கு ஏறின மீன்களை பாருங்கள். வெறும் தண்ணி கூனி. இதை வந்து நாங்கள் வந்து பிச்சையில் ஏற்றுவோம்.
வேற என்ன?
ஆமாம்,
ஆந்தா ஆந்தா
என்னது?
ஆந்தா ஆந்தா பிச்சை ஆந்தா புச்ச புச்ச ரே புச்ச இதுக்குள்ள தட்டுமா?
அந்த
டிஸ்கோ கிடந்தா தான் எனக்கு விலை போகும், விலை போகும்.
ஆ எல்லாம் போடுங்க, நல்ல ரேட்டு போகணும்.
ஆ
இது ஐம்பது ரூபா போகும்.
ஏ
கம் ఇది
செயினை கட்டிக்கிட்டு இருக்கார்.
చైన్ కట్టించి ఇది తెలుగు తెలుగు వాళ్ళు నల్ల తెలుగు నిజమా?
தெலுங்காலு.
వాళ్ళ నల్ల మేస్త్రి.
பேர்
நரேந்திர மோடி பேரு, நரேந்திர மோடி.
పేరు నరేంద్ర మోదీ. ఏ నరేంద్ర మోదీ
ராமசாமி.
రామస్వామి.
நான் எடுறா, எடு எடு, அங்கே எடுறா, டேய் கூட போல அங்கே போகிறா டேய்.
சாப்பாடு ஆக்கிற வயிற்றுல அடிக்குது, கொலை கொதிக்குது.
இதுதானே எடுக்கிறான், வடிவேல் எடுத்த மாதிரி இருக்கு, பழுக்கில் எடுத்த மாதிரி இருக்கு. யாரா இவரு சுத்தி சுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு?
ఇది శంకు.
இதுதான் எங்களுக்கு பத்தாவது நாள் ஃபஸ்ட்டு ஃபிஷிங் கிடச்சது. மொத்தம் ஒரு இருபத்தஞ்சி வட்டா இருக்கும். இருபத்தஞ்சி வட்டா மீன் இருக்கும். மீனில் கூனி பிச்சை. இது வந்து பிச்சைக்கு தான் போடுவோம். கரையவனா தான் தெரியும் என்ன ரேட்டுக்கு போகுது. பதினஞ்சு ரூபாய்க்கு போதா, இருபது ரூபாய்க்கு போதா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போதான்னு. ஏன்னா நம்ம ஊரில் சங்கம் இருக்குது அந்த மாதிரி. ஆனால் இங்கே வந்து ரேட்டு ட ஏறி இறங்கி போய்கிட்டு இருக்கு, டவுன் ஆகிக்கிட்டும் கூடிக்கிட்டும் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரில. இதுதான் எங்களுக்கு வந்து லாஸ்ட் நாள்னு சொல்லியிருக்காங்க, பத்தாவது நாள். நாளைக்கு பதினாறு நாள் கரை ஹார்பர் போயிடுவோம். ஃபஸ்ட்டு பத்தாவது நாளில் ஃபஸ்ட்டு ஃபிஷிங்கில் கிடச்ச மீன் இது. ஒரு இருபது ரூபா போட்டாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வட்டா எவ்வளோ வரும்? ஒரு ஐநூறு கிலோ வரும். கணக்கு பண்ணிக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு Kadalrasa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. டாட்டா.